மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டிலங்க சாதாரண மக்களுக்கு, ஒரு சாதாரண எளிய மக்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா, அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு கூட இங்கே வந்து மக்கள் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா உங்களை மாதிரியோ என்ன மாதிரியோ ஒரு சாதாரண நபருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து குரல் கொடுக்கறதுக்கு கூட நிறைய மக்கள் வந்து யோசிப்பாங்க. அப்படி குரல் கொடுக்கணும் அப்படின்னா அவர் பணபலம் படைச்சவராக இருக்கணும், இல்லைனா ஒரு மிகப்பெரிய ஜாதி ஜாதியை சார்ந்தவங்களாக இருக்கணும், இல்லை அப்படின்னா மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும். அந்த மதத்துலையும் நல்லா அவர் வந்து தெரிஞ்சவராக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய நாட்டு மக்கள் வந்து குரல் கொடுப்பாங்க. நம்ம நாட்டு மக்கள் குரல் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும் யார் குரல் கொடுப்பாங்கன்ட்டு. அதை வச்சு ஆதாயம் தேடுற நபர்கள் தான் வந்து குரல் கொடுப்பாங்க. அப்படி ஒன்று தாங்க இப்போ தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நேற்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஒரு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு அறநிலைத்துறை, அதாவது இந்து கோயில் அறநிலைத்துறையில் ஒருத்தர் அஜித்குமார் அப்படிங்கிறவர் வேலை செய்கிறாரு. அவரை வந்து ஒரு விசாரணைங்கிற பேரில் வந்து இந்த போலீஸ் வந்து அடிச்சே கொண்டிருக்காங்க. இதை வந்து பேசுறதுக்கு நிறையா மீடியாக்கள் வந்து வெளி வரல. மீடியாக்கள் மற்றும் யூடியூபர் யாருமே வெளியே வந்து வரல. ஒரு சில யூடியூபர் ஒரு சில மீடியாக்கள் தவிர்த்து மற்ற சேனலில் அந்த அளவுக்கு பெருசாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஆண்டுகிட்டு இருக்கிற அரசாங்கம் அப்பேற்பட்ட அரசாங்கம். யூடியூபர் பேசாத காரணமும் அதுதான். ஒரு சில யூடியூபர்கள் வந்து அவங்களுக்கு வந்து சொம்பு தூக்குறவங்களா இருப்பாங்க. ஒரு சில யூடியூபர் வந்து நமக்கு ஏன் வம்பு, நம்ம இதை பற்றி பேச போய் நம்ம மேலே ஒரு வழக்கு பாஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த பயம் கிடையாதுங்க. ஏன்னா இதை வந்து பேசுறதுனால கண்டிப்பாக நம்ம மேலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொண்டு வரலாம். கொண்டு வந்தாலும் வரட்டும். ஏன்னா இதை பற்றி பேசுறதுக்கு பொதுமக்களாகிய நம்ம தான் வந்து முன்னாடி வந்து நின்று பேசணும். ஏன்னா இன்னைக்கு அவருக்கு நடக்குது, நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், நாளைக்கு எனக்கு நடக்கலாம். இப்படி நடக்கும்போது இதை வந்து யார் வந்து கொண்டு வருவாங்க, அதை யோசிச்சு பாருங்க. சரிங்க, ஃபஸ்ட்டு இதை வந்து சொல்லி முடிச்சிடலாம். என்ன அப்படின்னா இப்போ வந்து இந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார். இந்த அஜித்குமாருங்கிறவர் அந்த கோயிலில் வந்து வேலை செய்கிறாருங்க. அந்த கோயிலுக்கு நேற்று முந்தா நேற்று நேற்றுக்கும் முன்னாடி நாள் வந்து ஒரு வயதான பாட்டி வந்து சாமி கும்பிட வராங்க. அவங்க கூட ஒரு பொண்ணு வராங்க. இது வந்து நிறைய மீடியாக்களில் வெளியே வந்துருச்சு, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்க வந்து இவ இவர் வந்து அந்த அறநிலைத்துறையில் வந்து ஒரு ஒரு ஒப்பந்த ஊழியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ஒப்பந்த ஊழியராக ஒர்க் பண்ணும்போது இப்போ அவங்க காரில் வராங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்களால் கார் வந்து ட்ராப் பண்ண முடியாது, அதாவது வந்து நீங்கள் கொண்டு போய் பார்க்கிங்கில் ட்ராப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜித்குமார் கிட்ட கொடுக்குறாங்க. இவர் வந்து எனக்கு கார் ஓட்ட தெரியாது, என் ஃப்ரெண்டை வச்சு நான் ட்ராப் பண்ண வைக்கிறேன், பார்க் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க் பண்ணிடுறாரு. ஆனால் இவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அந்த கார் எடுத்துகிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது அந்த காரில் வந்து ஏதோ ஒரு ஒன்பது பவுனோ பத்து பவுனோ ஏதோ கழட்டி வச்சதா வந்து அந்த நகை வந்து திருடு போயிருச்சு. இது இதுக்கு காரணம் அஜித்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் வந்து கேஸ் கொடுக்குறாங்க. அது வந்து உண்மையாலுமே இவர் எடுத்தாரா எடுக்கலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து இவரை வந்து விசாரணைக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. இவரை மட்டும் இல்லைங்க, கூட வந்து இவருடைய தம்பியும் அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த போகிறப்பயே வண்டியிலேயே வச்சு அடிக்கிறாங்க. இது வந்து நம்ம பார்த்து இந்த தகவல் வந்து உங்களுக்கு சொல்லிங்க. எல்லா மீடியாக்களில் வந்தது உங்களுக்கு பொதுவாக ஒரு கணிப்பாக தான் வந்து சொல்கிறோம். ஏன்னா அவருடைய தம்பியை வந்து பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
இது தொலைஞ்ச மேட்டில் உங்கள் அண்ணனை போலீஸ் கூப்பிட்டு போயிருக்காங்க, கோயிலில் வந்து விசாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கால் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வரது நாலு மணி ஆயிடுச்சு. வந்துட்டு விசாரிக்கும் போது இந்த மாதிரி அந்த லேடிஸ் வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. நானும் அம்மா வந்து விசாரித்தோம். இந்த மாதிரி உள்ள வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காலைல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யாரும் இது பண்ணல. நான் வீட்டுக்கு போயிட்டு காலைல தூங்கிட்டு ஒரு காலைல ஆறு மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு போலீஸ் மூணு போலீஸ் வந்தாங்க. நகையெல்லாம் எங்கே வச்சிருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு பீரோலாம் திறந்து எல்லா துணியும் எடுத்து போட்டுட்டு அவங்களே திறந்து பார்த்தாங்க.
அவங்களே எல்லாம் திறந்து பார்ப்பாங்க.
என்னோட செல்லை பிடிங்கிட்டு வண்டியில் ஏறான்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பையங்களை ஏற்றணும். ஏற்றிட்டு நேராக ஒரு அவுட்டரில் இருக்க ஒரு தோப்புக்குள்ளே போயிட்டு எங்கள் அண்ணனை போட்டு அடித்தாங்க. அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன் என்னையும் அடித்து அவனை நிற்க வச்சு என்னைய வச்சு அடிச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துக்கிட்ட அடித்தாங்க.
மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவருடைய தம்பியை வந்து சொல்கிறாரு, எங்களை இந்த மாதிரி வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போது அடித்தாங்க, என்னையும் அடித்தாங்க, அதாவது என் அண்ணன் முன்னாடியே என்னை கீழே படுக்க வச்சு அந்த காலில் பின்னாடி காலில் வந்து அடித்தாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, காவல்துறை வந்து ஒரு குற்றவாளி வந்து அவர் அவர் தான் உண்மையாலுமே குற்றவாளி அப்படின்னு தெரிகிற வரைக்கும் அவர் மேலே கை வைக்கக்கூடாது. அப்படியே தெரிஞ்சாலும் அவர் மேலே கை வைக்கக்கூடாது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு யார் இந்த அடிக்கிற உரிமையை கொடுத்தது அதை சொல்லுங்கள். அவர் ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் அடிக்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? அது வந்து முறையாக வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களா போடலையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போதே அடிச்சிருக்காங்க. இதை வந்து சாட்சியோடு அவர் வந்து சொல்கிறாருங்க. அது போக இவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கல. ஏன்னா லாக்அப் டெத் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து அந்த அறநிலைத்துறையிலேயே வந்து கோசாலை அப்படின்ட்டு அந்த கோசாலையிலேயே வச்சு அடிச்சிருக்காங்க. அடித்து பிவிசி பைப்பு, அவர் குடிக்கிறதுக்கு அந்த மிளகா மிளகா பொடி கலந்த தண்ணீர் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால அவரை வந்து சித்திரவதை பண்ணி கொன்றிருக்காங்க. அளவுக்கு அவர் என்னங்க குத்தம் பண்ணிட்டாங்க? இந்த தமிழ்நாட்டில் ஒரு சிலர் பண்ணாத குத்தமாக அவர் வந்து பண்ணிட்டாரு. ஒரு உசுரியை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு? சரி, அவரை தான் வந்து அடிச்சே கொன்னுட்டீங்க. ஆனால் இந்த திமுக சேர்ந்தவங்க அவங்க வீட்டில் போய் டீல் பேசுறதாமா, டீல் பேசி உங்களுக்கு அரசாங்க வேலை வாங்கி தரோம், இவ்வளோ லட்சம் தரோம், வந்து நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அவங்க வந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் போய் அந்த திமுக ஆதரவாளர்கள்லாம் போய் அந்த மாதிரி பேசுனதா வந்து நியூஸில் தான் வந்துட்டு இருக்கு. ம் அப்படியே தான் இருக்கட்டும். இப்போ வந்து அவரை தான் அடிச்சு கொன்னுட்டீங்க, ஓகே, எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் ஏங்க அவசரப்பட்டு ஓடுறீங்க? எதுக்குங்க போய் அந்த குடும்பத்தை வந்து சமாதானப்படுத்தி நீங்கள் கூட்டிகிட்டு வரணும்? அப்படியே உங்கள் சைடில் உங்கள் அரசாங்கத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னா முறையாக வந்து நீங்கள் வந்து கொடுங்க. அதுக்கு யார் வந்து உண்மையாலுமே குற்றவாளி, அவரை வந்து அடிச்சு கொன்னது யார் உண்மையாலுமே குற்றவாளி அப்படின்னு அவரை கண்டுபிடிச்சி அவருக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுங்க. ஏன்னா இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதாரண விஷயம் கிடையாதுங்க. மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. சாத்தான்குளத்தில் ஒரு ஒரு பிரச்சனை நடந்துச்சுங்க. இதே லாக்அப் டெத்து தான் நினச்சி அன்னைக்கு வந்து குரல் கொடுத்த அன்னைக்கு வந்து குரல் கொடுத்த மிகப்பெரிய உச்ச நடிகர்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள், அவனுங்களாம் ஜாம்பவான்கள் சொல்றது எல்லாம் வந்து வேஸ்ட்டுங்க. மிகப்பெரிய உச்ச நடிகர்கள் நம்ம தான் சொல்லிக்கணும் அவனுங்களாம் உச்ச நடிகர்கள் அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் மிகப்பெரிய உச்ச உச்சத்தில் இருக்கிற நடிகர்லாம் வந்து குரல் கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்கள் எங்கேங்க போனீங்க? எங்கே போய் தூங்கிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு இதை பற்றி உங்களால் பேச முடியுதா? இவர் அஜித்குமாரை பற்றி உங்களால் யாராவது ஒருத்தர் வந்து குரல் கொடுக்குறீங்களா? இதுலேருந்து தெரியலீங்களா எந்த ஆட்சி வந்தால் நீங்கள் சொம்பு தூக்குறீங்க அப்படின்ட்டு? ஏன் ஆப்போசிட் ஆப் ஆட்சி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த அளவுக்கு எல்லா நடிகர் நடிகர்களும் கொடி பிடிச்சிங்க, நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், தர்மம் வேண்டும் அப்படின்லாம். இன்றைக்கெல்லாம் எங்கே போய் தூங்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இன்றைக்கி ஒரு நடிகர்களாவது ஒரு நடிகைகளாவது குரல் கொடுத்துருக்கீங்களா இந்த ஆட்சியில் இப்படி நடந்திருக்கு அப்படின்ட்டு? ஏன்னா நீங்களாம் சொம்பு தூக்குற ஆளுங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ம் இதெல்லாம் விடுங்க. ஜெய் பீம் படம் பார்த்து, ஜெய் பீம் படம் வந்துச்சு தெரியுங்களா? அதில் வந்து லாக்அப் டெத்து இந்த மாதிரி நடக்கும். அதில் வந்து நம்ம முதல்வர் வந்து பார்த்து உருகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஜெய் பீம் படம் தன்னை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதித்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்னங்க நடந்திருக்கு? இன்றைக்கி நடந்து இவ்வளோ நேரம் ரெண்டு நாள் ஆயிருக்கு. இந்த ரெண்டு நாளில் உங்கள் சைட்லேருந்து என்ன வந்து ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? கேட்டால் வந்து போலீஸ் சைடில் தப்பு இல்லை அப்படிங்கிறீங்க. சரி, போலீஸ் சைடில் தப்பே இல்லை, ஏழு பேர் இதுக்கு காரணம் அப்படின்னு அவருடைய தம்பி வந்து சொல்லியிருக்கிறாரு. அஜித்குமார் அவர் அவருடைய தம்பி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் நீங்கள் ஆறு பேர்த்த வந்து பணியிடை மாற்றம் பண்ணியிருக்கீங்க? உங்கள் மேலே தப்பே இல்லை, எதுக்கு வந்து பணியிடை மாற்றம் செய்யணும்? ம் தப்பு இல்லாத இடத்துல எதுக்குங்க வந்து, அதாவது குற்றம் உள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? உங்கள் மேலே தப்பே இல்லை, எதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த போலீஸ் வந்து பணியிடை மாற்றம் பண்ணுறீங்க? அதே ஊரில் வச்சு இது உண்மையாலுமே குற்றவாளி, நாங்கள் அடிக்கல அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து இந்த இந்த கவர்மெண்டோட கைக்கூலி ஆயிட்டுங்க. இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை செஞ்சே ஆகணும். ஏன்னா இப்போ நிறைய மீடியாக்கள் யூடியூப்லாம் பேசாத காரணம் அதுதான். ஏன்னா இந்த அரசாங்கத்தை பற்றி ஏதாவது ஒரு தவறான கருத்தோ ஒரு கேள்வி கேட்டுனா அவங்க மேலே வழக்கு பதியணும் அப்படிங்கிறது தான் இந்த திமுகவோட கட்டளையாக இருக்குது. இந்த வீடியோ போடுறதுனால எங்களுக்கு என்ன வழக்கு வந்து பாயுதோ இல்லை எங்கள் மேலே என்ன ஆக்ஷன் எடுப்பாங்களோ தெரியாது. ஆனால் பொதுமக்களுக்கு இப்படி நடக்கும்போது நம்ம தாங்க கேள்வி கேட்டாகணும். ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படிங்கிற ஹேஷ்டேக் கண்டிப்பாக நம்ம வந்து கேள்வி கேட்டே ஆகணும். அதான் சொன்னேன் தெரியுங்களா ஸ்டார்டிங்கில், இன்றைக்கி அவர் அஜித்குமாருக்கு நடக்கலாம், நாளைக்கு உங்களுக்கு நடக்கலாம், நாளைக்கு எனக்கு நடக்கலாம். இதெல்லாம் பொதுமக்களாகி நம்ம கண்டிப்பாக கேள்வி கேட்டே ஆகணும். நான் திரும்பவும் கேட்குறேங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சாத்தான்குளத்தில் ஒரு லாக்அப் டெத் நடந்தோம்னா எல்லா ஒட்டுமொத்த மீடியாக்களும் ஒட்டுமொத்த நடிகர்களும் மிகப்பெரிய மனிதர்கள்லாம் வந்து போர்க்கொடி தூக்குனீங்க. இந்த ஆட்சி சரியில்லை, அந்த ஆட்சி சரியில்லை, இவங்களுக்கு வந்து சரியான தண்டனை வழங்க வேண்டும் அப்படி இப்படிலாம் போர்க்கொடி தூக்குனீங்க. இன்றைக்கி நீங்களாம் எங்கே போனீங்க? இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் கூட வாய் பேசாத வாய் திறக்காத காரணம் எல்லாம் இன்றைக்கி ஊமை ஆயிட்டீங்களா? இல்லை வாயில் ஏதாவது பிளாஸ்டர் போட்டு ஒட்டிட்டீங்களா? ஒருத்தர் கூட வந்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே. நம்ம தமிழக முதல்வர் எங்கே போனாங்கன்னு தெரியல. சம்பவம் நடந்து ரெண்டு நாள் ஆகுது, இது வரைக்கும் அந்த இடத்துக்கு போகல. இது வரைக்கும் எந்த அமைச்சர் போனாங்கன்னு தெரியல. நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் வந்து யார், ஒரு ஏதோ ஒரு பாபுன்னு வரும், அவர் ஏதோ ஒரு பாபு. அமைச்சர் ஐயா சேகர் பாபு ஐயா எங்கே போனாருன்னு தெரியல. இது வரைக்கும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர் எங்கே போய் ரெஸ்ட் எடுத்துருக்காருன்னு தெரியல. ஒரு நேரடியாக வந்து விசிட் பண்ணாருன்னா கூட தெரில. ம் இத்தனைக்கும் அந்த அறநிலைத்துறையில தான் இந்த இந்த தவறு நடந்திருக்கு. ம் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு கூட வேலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்தப்ப இப்போ இருக்கிற நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இருக்கிறார் தெரியுங்களா? அவர்லாம் வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அந்த கொலைக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடி பிடிச்சாரு. அதே மாதிரி நம்ம கனிமொழி அம்மா வந்து அவங்களுடைய வீட்டுக்கே போய் இருபத்தஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரஜினி, கமல் இவங்க எல்லாமே, சிவகார்த்திகேயன் இவங்கெல்லாம் வந்து முன்னாடி வந்து போர்க்கொடி தூக்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு கேட்குறேன், இன்னைக்கு எந்த இப்போ நான் கொலை நடந்திருக்கு பார்த்தீங்களா, அவருடைய இடத்துக்கு யாராவது ஒருத்தர் வந்து போனீங்களா? ம் அன்னைக்கு நீதி வேண்டும் நியாயம் வேண்டும் எல்லாம் கத்துனீங்க. இன்னைக்கு எங்கெங்க நீங்கள்லாம் போனீங்க? ம் அதான் சொன்ன பார்த்தீங்களா ஆரம்பத்தில், பொதுமக்களாகிய நம்ம தண்டிக்கப்படுறோம் அப்படின்னா ஒன்று நம்ம வந்து பணம் பலம் படைச்சவங்களா இருக்கணும், இல்லைனா மிகப்பெரிய ஜாதி சங்கத்தில் உறுப்பினரோ இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கணும், இல்லைனா மிகப்பெரிய மதத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்களா இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு நியாயத்தை வழங்கும், கேட்கும். இதுதான் வந்து நடந்துச்சுங்க. அது தெரிஞ்சிருக்கும் அது எதனால் அவங்க வந்து அந்த இருபத்தஞ்சு லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்தது, அவங்க கேள்வி கேட்டது, நியாயம் கேட்டது எல்லாம் அப்படிங்கிறது எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி மிக அதை பற்றி பெருசாக ஒன்றும் பேச வரலைங்க. இப்போ நடந்திருக்கிற ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அவருக்கு அவருக்கு உண்டான நியாயத்தை மட்டும்தான் இந்த வீடியோ மூலிமா நாம் கேட்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேங்க, இந்த வீடியோ போடுறதுனால எங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம், சரிங்களா? அதனால தான் ஒரு சில யூடியூபர்கள் வந்து பேச பயப்படுறாங்க. ஏன்னா மிகப்பெரிய யூடியூபர்லாம் வந்து யாருக்கு வந்து சொம்படிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியும், அதனாலேயே அவங்க பேசாமல் இருக்கலாம். அதான் சொன்னாலேங்க, இது என்ன வேணாலும் நடக்கலாம். Thank you.